ஹாய்ங்க, நான் பிருத்வி, கோயம்புத்தூர்லேருந்து வரேன். Loco Trails அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் ட்ராவல் கம்பெனி நடத்துகிறேன். ஸோ நாங்கள் வந்து B2C செக்மெண்ட்ல தான் இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணிருந்தோம், பீப்புளுக்கு இந்த மாதிரி புது வகையான எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்கறதுக்காக. பட் இங்கே வந்து ஒரு B2B product, மக்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் ஹையரிங் ரிலேட்டட் ஃபவுண்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கு சொல்யூஷன் கொடுத்தாங்க. பட் உங்க பெஸ்ட் எம்ப்ளாயிஸை ரீட்டைன் பண்றதுக்கு எங்ககிட்ட ஒரு டிராவல் சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு கொண்டு வந்தோம். அதை இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்ல நிறைய ஃபவுண்டர்ஸ் வந்தாங்க, நிறைய வைஸ் பிரசிடென்ட், சிஇஓஸ், அவங்க கிட்ட எல்லாம் என் ப்ராடக்ட் என்னால் கொண்டு போய் சேர்த்த முடிஞ்சது. ரொம்ப நல்ல நெட்ஒர்க்கிங் சான்ஸ் கிடைச்சது. ஸோ இதனால எனக்கு கிடைச்ச எக்ஸ்போஜர் ஆகட்டும், இந்த ப்ராடக்ட்டுக்கு எனக்கு கிடைச்ச ஐடியாஸ் ஆகட்டும், இதை பில்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ TechSparks கண்டிப்பா அந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தது. அதுல எனக்கு கிடைச்ச லேர்னிங்ஸ்ங்கிறது it was tremendous and I would love to come back here next year because I want to learn more. இன்னும் நிறைய இந்த மாதிரி புது வகையான founders who are building super things, அவங்க கிட்ட பேசணும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற ஐடியாஸே நம்மளே அடுத்த லெவலுக்கு கொண்டு போற மாதிரி இருக்கு. ஸோ ரொம்ப thanks இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து கொடுத்ததுக்கு for YourStory and again to DNA for making this happen. So கண்டிப்பா என் ப்ராடக்டை நிறைய கம்பெனிக்கு கொண்டு போய் சேர்த்தணும், அவங்களோட ரிட்டன்ஷனை பெட்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே கோல் தான். So hope we can make this happen. Thank you, thank you so much.